வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே. இது வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் ஒரு solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65 அடி ஆழ கிணறு. இந்த 65 அடி ஆழ கிணறுல நாங்கள் வந்து ஒரு 3 HP solar water பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். நாங்கள் இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோ பெர்க் பேனல், லூம் solar தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். 550 watts panel. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த motor current motor, Deccan motor தான் நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். 3 HP highly elevated structure போட்டு கொடுத்துருந்தோம். 20 அடி உயரத்துக்கு இடிதாங்கி இன்ஸ்டாலேஷனு, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே சேர்த்து நம்ம இதை ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து solar water pump வந்து borewell கிணறுகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் விவசாய இடங்கள்லையும் இதே போல் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு என்ன மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து இங்கே உள்ள இந்த கிணறு. இந்த கிணறு மொத்தம் 65 அடி ஆழ கிணறு. அதில் வந்து நம்ம 2 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். இது தண்ணியோட ப்ரெஷரை பாருங்கள். இது நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு இவ்வளோ ப்ரெஷராக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. நம்மளோட டிரைவு பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் வாரண்ட்டி. இது 3 வருஷம் வாரண்ட்டி வித் மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது எல்லாமே இதில் இன்பில்டாக வந்துடும். தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குது, நம்ம அமைச்சு கொடுத்துருந்த solar structure அமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கங்க. நல்ல தரமான ப்ராடக்டை வச்சு நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும், நல்ல குவாலிட்டியான பொருட்களால் உங்களோட solar அமைப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய கம்பெனி வந்து கேடெக் solar. நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறதுனால தரமான பொருட்கள் தான் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளோட கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஒரு 1500 பம்புக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்குறோம். 2 இன்ச்சில் வரக்கூடிய தண்ணியோட ஃபுல் ப்ரெஷரை பாருங்கள். 65 அடி ஆழ கிணறு 3 HPலேருந்து தான் நம்ம இந்த தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.